ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்கியூஎல் உள்ள வியூனா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வியூ அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு virtual table. இதில் வந்து எந்த டேட்டாவும் ஸ்டோர் ஆகாது, சரிங்களா? நம்ம ஒரு பெரிய கொரி எழுதி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம கரெக்டாக அதில் சேவ் பண்ணி வைக்கிறக்கூடிய ஒரு லொக்கேஷன் மாதிரி இதை நினச்சிக்கோங்க. இதில் வந்து அந்த கொரி மட்டும்தான் இருக்கும். நீங்கள் ரன் பண்ணும்போது இந்த கொரி எக்ஸிக்யூட் ஆகி அதோட ரெஸ்பெக்டிவ் டேபிளுக்கு போயிட்டு அங்கேருந்து டேட்டாவை தான் இங்கே புல் பண்ணி உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணும் இந்த வியூங்கிறது, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு டேட்டாவும் ஸ்டோர் ஆகாது, மெமரி கன்சம்ஷன் இதில் கிடையவே கிடையாது, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம எம்ப்ளாயின்னு ஒரு டேபிள் இருக்குது. ஸோ அந்த டேபிள் வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ இதுக்கு ஈன்னு ஒரு நேம் கொடுத்துருவோம். அப்புறம் இது ஜாயின் யூஸ் பண்ணி டிபார்ட்மெண்ட் டேபிளோட நம்ம ஜாயின் அடிச்சுக்கிறோம். உங்களுக்கே தெரியும், ஜாயின் கீவேர்டு யூஸ் பண்ணும்போது அப்புறம் அந்த எந்த டேபிள் மென்ஷன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ஜாயின் அப்படிங்கிறத சாரி ஆன் அப்படிங்கிற கீவேர்டை கொடுத்தே ஆகணும். இப்போ எந்த டேபிள் உள்ள காமன் காலம்ஸ்க்கு வந்து நம்ம எடுக்கிறோம். எம்ப்ளாய்மெண்ட் டேபிள் வந்து டிபார்ட்மெண்ட் ஐடின்னு இருக்குது, டி டேபிள் வந்து டிபார்ட்மெண்ட் ஐடின்னு இருக்குது. ஸோ ஸோ இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணுறோம். இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணிவிட்டு இதை ரன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும், சரிங்களா? இப்போ இந்த ஸ்டாருக்கு பதிலாக ஏன்னா நமக்கு ரெஸ்பெக்டிவ் காலம் தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஸ்டார் கொடுத்தா எல்லாமே வரும், இங்கேயும் ஒரு டிபார்ட்மெண்ட் ஐடி வரும், இங்கேயும் ஒரு டிபார்ட்மெண்ட். ஸோ அதனால் இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வராமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜஸ்ட்டு தேவையான காலமை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். எம்ப்ளாயி ஐடி, எம்ப்ளாயி நேமு, அடுத்து என்ன பண்ணுறோம், சேலரி, சேலரி, அப்புறம் என்னன்னா ஜாயின் டேட்டு, அப்புறம் டிபார்ட்மெண்ட் ஐடி, அப்புறம் என்ன பண்ணுறோம்னா department name. So department name, okay, spelling தப்பாக வச்சுருக்கோம், ஏன்னா அங்கே டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ டெப்ட் நேம். ஸோ இப்போ ரன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன டைப் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் கரெக்டாக வந்துடும். இப்போ டிபார்ட்மெண்ட் ஐடியை பார்த்தீங்கன்னா இல்லை, நமக்கு தேவையான அளவுக்கு இந்த காலம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி நம்ம உள்ளே கொண்டு வந்துட்டோம். ஸோ இதில் நீங்கள் வேறு ஏதாவது கண்டிஷன் போடுறீங்க அப்படின்னா இப்போ டாப் த்ரீ தான் வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டாப் த்ரீ எம்ப்ளாயி தான் வேணும், ஃபஸ்ட்டாக உள்ள எம்ப்ளாயி ஐடி தான். ஸோ டாப் த்ரீன்னு போட்டு ஒரு தௌசண்ட் மூணுக்கு கீழே உள்ள எம்ப்ளாயி தான் வேணும், ஏன்னா அவங்க தானே old employees. So top three எம்ப்ளாயிஸ்ன்னு போட்டிங்க அப்படின்னா இந்த மூணு பேர் மட்டும் தான் வருவாங்க, சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஸ்ட்ரக்சரை தூக்கி கொண்டு ஒரு வியூவில் கொண்டு வைக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு ரிசல்ட் செட்டு ஜாயின் எழுதி ஒரு கண்டிஷன் அடித்து உங்களுக்கு தேவையான ஒரு ரிசல்ட் செட்டை இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. பட் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வியூவில் கொண்டு வச்சிடலாம். கிரியேட் அப்படின்னு போட்டு கிரியேட் வியூன்னு போட்டு top or old old three employees அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த வியூவை கிரியேட் பண்ணி வச்சிடலாம், சரிங்களா? ஸோ இப்போ இதை மட்டும் நீங்கள் ரன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு வியூ கிரியேட் ஆயிரும். ஸோ என்ன வருது, syntax error near select. So இந்த மாதிரி ட்ரை பண்ணோம். இப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ வியூ கிரியேட் ஆயிடுச்சு, சரிங்களா?
ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஓல்டு த்ரீ எம்ப்ளாயிஸ் யார் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு சினாரியோக்கு. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட்டு இந்த இவ்வளோக்கான கொரி எழுதுறதுக்கு பதிலாக இதை நீங்கள் ஆல்ரெடி ஒரு கொரியெல்லாம் எழுதி ஒரு வியூவில் கொண்டு போய் செட் பண்ணி வச்சுட்டீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா டேரெக்டாக அந்த வியூவை மட்டும் எடுத்துகிட்டு ரன் பண்ணி விட்டுறலாம். ஸோ இதை காமிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும், அந்த ஓல்டு த்ரீ எம்ப்ளாயிஸ்ங்கிறது மட்டும் வந்துருவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஒரு வியூ எப்படி கிரியேட் பண்ணால் உங்களுக்கு காலிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டேபிளுக்கும் இதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. சி டேபிள் ஒரு டேபிள் நீங்கள் எப்படி கால் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் அந்த வியூவும் கால் பண்ணுவீங்க. பட் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஒரு டேபிள்ங்கிறது வந்து உங்கள் ரெஸ்பெக்டிவ் காலத்துக்குள்ளே டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம். பட் இங்கே அப்படி கிடையாது. இங்கே இங்கே ஸ்டோர் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த எஸ்கியூஎல் ஸ்டேட்மெண்ட்டை மட்டும்தான் நம்ம எழுதிருக்க அந்த காம்ப்ளெக்ஸ் எஸ்கியூஎல் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் அங்கே ஸ்டோர் பண்ணுவோம். இதை பேஸ் பண்ணி அது என்ன ஆகும் அப்படின்னா இந்த கொரியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். பட் நீங்கள் ஒவ்வொரு டைமும் இந்த ஓல்டு எம்ப்ளாய் த்ரீ எம்ப்ளாயி அப்படிங்கிற இந்த வியூவை கால் பண்ணும்போது இந்த கொரி செட்டுக்கு வந்து இந்த கொரியை ரன் பண்ணும். இந்த கொரி இந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்து ரன் பண்ணிட்டு இதோட ரிசல்ட் செட்டை வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணும். சரிங்களா? ஸோ வியூங்கிறது அவ்வளோதான். இதில் வந்து இன்னொரு டைப் ஆஃப் வியூ இருக்குது. மொத்தமே வியூன்னு பார்த்தீங்கன்னா வியூ மெட்டீரியல்ஸ் இதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வியூ வச்சிருக்காங்க. இந்த வியூ வந்து நான் சொன்ன மாதிரியே தான் இந்த டேட்டா எதுவுமே ஸ்டோர் ஆயிருக்காது. பட் மெட்டீரியல்ஸ் வியூஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இதை கிரியேட் பண்ணும்போது இதை ரன் பண்ணி வச்சிங்கன்னா இந்த ரிசல்ட் செட்டை வந்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடும். இந்த த்ரீ டேட்டாஸ் வந்துருக்கு இல்லையா, அந்த டேட்டாவை இந்த ரெஸ்பெக்டிவ் காலம் போட்டு இது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடும். அது நெக்ஸ்ட் ரிஃப்ரெஷ் ஆகுற வரைக்கும் உங்களுக்கு வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அது அப்படியே உட்காந்துக்கிடும். அடுத்து நீங்கள் ரெஃப்ரெஷ் கொடுக்கும்போது தான் புது ரிசல்ட் செட்டுக்கு என்ன டேட்டா மாறுதோ அதை பேஸ் பண்ணி அது சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும்லாம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் இதில் ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னா கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். வியூங்கிறது டேட்டாவை ஸ்டோர் பண்ணாது, மெட்டீரியல் வியூஸுங்கிறது டேட்டாவை ஸ்டோர் பண்ணும். சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு ரிஃப்ரெஷ்லாம் தேவையில்ல, நார்மல் வியூக்கு ரிஃப்ரெஷ்லாம் தேவையில்ல. இது நீங்கள் எப்போ இந்த ரன் பண்ணாலும் உங்களுக்கு லேட்டஸ்ட் டேட்டாவை எடுத்துகிட்டு வந்துடும். பட் அது அப்படி கிடையாது. லேட்டஸ்ட் டேட்டாவை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா நீங்கள் ஷெடியூல் போட்டு விடணும். ஷெடியூல் போட்டால் மட்டும்தான் லேட்டஸ்ட் டேட்டாவை எடுத்துகிட்டு வரும். சரிங்களா? Okay okay thanks all. இவ்வளோ தான் view and materials view. So materials வியூஸ்லாம் இப்போ மோஸ்ட்லி யாரும் யூஸ் பண்ணுறதில்ல, டேரெக்டாக வியூ பொறுத்து தான் யூஸ் பண்ணுறாங்க. சம்டைம் சம் பீப்புள்ஸ் வந்து கேட்குறாங்க, அந்த மாதிரி டைமில் வந்து அதை யூஸ் பண்ண வேண்டியது. பட் சம் இன்டர்வியூ கொஸ்டின்ஸ்லாம் கண்டிப்பாக இது வரும். ஸோ அதனால் அதை பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? Okay, thank you all. Bye bye. We will meet in another video.